அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி புதன் பகவான் தனது சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் புதனை வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் மாதுளக்காரகன் என்றும் சொல்வார்கள். இப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடியவர்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல புதன் பொறுத்த வரைக்கும் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் ஒரு விசித்திரமான கிரகமாகுங்க. செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதி ஆதிபத்திய கிரகமாகுங்க. ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி பட்டறிவு படிப்பறிவு இரண்டை மனிதனுக்கு உணர்த்தக்கூடியவர் புதன் பகவான். அதே போல் விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழக்கூடியவரும் இவர்தாங்க. இப்படிப்பட்ட புதன் வந்து சந்திரனுக்கும் தாராதேவிக்கும் பிறந்தவர் தாங்க. குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தாரு. சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோஹிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாபதியாலும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமடைந்தாரு. ரோஹிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோஹிணியிடம் மட்டும்தான் புதன் அதிக அன்பை செலுத்தினாரு. காலங்கள் கடந்தோடின. குழந்தைகளாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபரானார். வாலிப பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார். தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார். இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தாரு. குரு இல்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் புதன் பகவான். காரணம், தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவினுடைய மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தாரு. குரு இல்லாமல் சில கலைகளை கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவிர்த்தார். பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டும் என எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார். பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதன் தவத்தை கண்டு நாராயணர் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார். இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார். கலைகளால் பல உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார். புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனுடைய அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார். சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமைப்பை கொண்ட புதனை கண்ட தேவ மாதர்களில் ஒருவர் அவரிடம் தன் மனதை பறிகொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினாள். தன் பிறப்பால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனமிறங்காமல் இருந்தார் புதன். வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டாள். எந்த தவறும் செய்யாத தவறு நடந்துவிடக் கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார். நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார். தேவமாதர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன். நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்த பின்பு புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார். ஏன்னா புதன் நாராயணனின் அம்சம் ஆவாறு. தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பு இல்லை என்று எண்ணினார். அதனால் நாராயணன் கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார். சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார். சிவபெருமான் புதன் விஷ்ணுவின் அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார். இதனால் சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று குளங்களில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார். சிவபெருமானின் அறிவுரையின்படி புதனும் திருவெண்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார். இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய உருவத்தை பெற்றார். சாபம் நீங்கிய புதன் திரும்பவும் ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்ந்து வந்தார். சூரியனின் புத்திரனான வைஷ்வ வைவஸ்தமனோ புத்திரர்கள் இல்லாமல் நீண்ட காலமாக வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். வசிஷ்ட மகரிஷியின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். புத்திர காமேஷ்டி யாகத்தின் பயனாக பத்து புத்திரர்கள் உருவாகினார்கள். பத்து புத்திரர்களில் இளன் என்பவன் மூத்தோர். வைவஸ்தமனோ இளையவனுக்கு பட்டம் சூட்டி அரசனாக்கிவிட்டு தவம் புரிய காட்டிற்கு சென்று விட்டார். இவ்வளவு அவமானங்களையும் மாற்றங்களையும் குருவில்லாமல் கல்வி கற்ற பலனையும் அனுபவித்த புதன் தற்போது சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அடியெடுத்து வைப்பது என்பது ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல வெற்றிக்கு வெற்றிகள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலம் வருவதால உங்களுக்கு மரி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. மக்கள் செல்வங்களால் உங்களுக்கு மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு மேலிடத்து ஆதரவோடு எதிர்பாராத பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் சாதகமாக அமையுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு செல்வாக்கு மேலோங்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கொடுங்க. பெண்மணிகளுக்கு சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் பணியாற்றக்கூடிய நிலை உருவாகும் என்பது இந்த புதனுடைய சிம்மராசி சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் முடிவாகுங்க. காரணமே இல்லாமல் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டம் முழுவதுமே சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.